என்கிட்ட கேட்டிருந்தீங்க யூடியூப்ல எவ்வளோ சம்பளம் வருது எவ்வளோ சம்பளம் வருதுன்னு. பார்த்தீங்களா, லேப்டாப் வாங்குற அளவுக்கு நான் யூடியூப்ல சம்பாரிச்சிருக்கேன்.
மீன் வாங்குற அளவுக்கு சம்பாதிச்சிருக்கோம்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் வந்து மீன் வாங்குற அளவுக்கு சம்பாரிச்சோம். இப்போ நாங்கள் லேப்டாப் வாங்கிட்டோம்.
பண்ணோம்.
கழுத்துல செயின்லாம் இருக்கு.
ஓஹோ, எல்லாம் யூடியூப்ல சம்பாரிச்சது தான்.
இப்படி இப்ப வேலைக்கு சேர்ந்து அதுக்குள்ளேயே ஏத்துறீங்க.
எல்லாம் பத்தியா மின்னுது பத்தியா யூடியூப்ல சம்பாரிச்செல்லாம்
ஆ,
ஆமா, வெளில நாலு கடைக்காரன் நிக்கிறான், அதுவும் சம்பாரி யூடியூப்ல சம்பாரிச்சதா?
இல்ல, யூடியூப் பேரை வச்சு அங்க சம்பாரிச்சது.
அங்க சம்பாதிச்சது.
பைக்கில் பெட்ரோல் போடுறது.
ஆமாங்க, பா யூடியூப்ல சம்பாரிச்சு இப்பதாங்க இந்த மாதிரி வீடு கட்டுற அளவுக்கு வந்திருக்கேன்.
தலைகீழ
குடிசை வீட்டுல இருந்து இங்க வந்திருக்கோங்க.
எப்ப ஆமா, ஸோ நிறைய கமெண்ட்லாம் போட்டு விடு.
தலை
கமெண்ட் வேணாம், லைக் போட்டு ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் மட்டும் தான் போடுவாங்க.
கமெண்ட் போட்ட நீங்க என்ன மாதிரி போடுவீங்கன்னு தெரியும்.
ஐயா ஐயோ சாரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சேனல் ஃபஸ்ட் டைமாக வந்து நம்ம யூடியூப் நம்ம சேனலை போட்டு பார்ப்போம். Mister visitor Y O U T U B E YouTube போனீங்கன்னா
ஏ ஓப்பன் ஆயிடுச்சு.
எதுக்கெல்லாம் ஸ்க்ரீன் காட்டுறாங்களா? அதுக்கெல்லாம் வந்து இது ஆகாதா?
மிஸ்டர், ஆஹா அதுக்கெல்லாம் வராது.
காப்பிரைட்ஸ் வராதா?
போகியா இதோ பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு சேனல் நம்ம சேனல் தான்.
ஃபர்ஸ்ட் டைப் பண்ண தான் வரும்.
ஆமாம், மிஸ்டர் விசிட்டர் டைப்பாக ஃபஸ்ட் நம்மளுக்கு தான் வரும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வீடியோ தான்.
இல்லை ஏன்டா என்னடா ஒரே காட்டன் சேனலா இருக்கு.
நிறைய சேனல் இருக்குது மிஸ்டர்
அதில் சார்ஜ் கம்மியாக இருக்கு.
சேனல் ஓப்பன் பண்ணு மிஸ்டர்
நம்பர்
விசிட்டர் பேரில்.
விஸ்டர்.
என்ன?
Five eight two eight.
ஐயோ, ஆ இது யூடியூப் மியூசிக் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு வெஹிக்கிள், ஒரே ஓனருங்க, பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள், வெறும் நாற்பதாயிரம் தான் ஓடி இருக்கு. ஃபோர்டு ஃபியஸ்டாங்க, இது ஜெட்டெக்ஸுங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா
ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரூம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருப்பாப்புல. ராட்டு எவ்வளோண்ணா வாங்கியிருக்கு? இது எவ்வளோ? அரை கிலோவா? ஆமா, எறா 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 அரை கிலோ வாங்கியிருக்கோம்.
அரை கிலோ வாங்கியிருக்கோம்.
அடுத்து நான் இந்த மீன் வந்து ரெண்டு கிலோ வாங்கியிருக்கோம்.
Vijay
பெரிய சேனல் வீட்ல இருந்தே இருக்க போது அப்படியே ஃபோக்கஸ் பண்றான் அந்த லேப்டாப்பை.
அடுத்து ஆ ஆமா, இதான் பாருங்க, அங்கே வந்து எடிட்டிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க.
Vijay
இவர் தான் வந்து நம்மள்ட்ட ஜாயின் பண்ண புது எடிட்டர்.
உங்க பேரு இன்ட்ரோ கொடுத்துக்கோங்க.
உங்க பேர் கூட சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் கர்ணன்.
கும்பிடுறேன் சாமி.
சாமி,
எல்லாருக்கும் பொங்கல் வணக்கம்.
பொங்கலுக்கு வணக்கம் சொல்லக்கூடாதுங்க, வாழ்த்துக்கள் தான் சொல்லணும்.
ஆ பொங்கல் வணக்கம்.
ஓகேங்களா?
கும்புரசாமி தீபாவளி வாழ்த்துக்கள் வர அது மாதிரிதான்.
எல்லாருமே வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க யூடியூப்ல எவ்வளோ சம்பளம் வருது எவ்வளோ சம்பளம் வருதுன்னு. பாத்தீங்களா, லேப்டாப் வாங்குற அளவுக்கு நான் யூடியூப்ல சம்பாரிச்சிருக்கேன்.
மீன் வாங்குற அளவுக்கு சம்பாதிச்சிருக்கோம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து மீன் வாங்குற அளவுக்கு சம்பாரிச்சோம். இப்போ நாங்கள் லேப்டாப் வாங்கிட்டோம்.
ஏன்னா நாங்கள் கேமரா வச்சுட்டோம் பாவம்.
அடுத்து வந்து நாங்க இல்ல இல்ல அடுத்து நாங்க கடன் வாங்குவோம்.
ஆமா ஆமா, அடுத்து வந்து உண்மையா சொல்லணும்னா வந்து யார் இன்கம் டேக்ஸ் எல்லாம் வீட்டு பக்கம் வந்துடாதீங்க, இவங்க எடுத்துட்டு போக ஒண்ணுமே இல்லை.
அடுத்து
இப்போ வந்து
அப்ப இவனை தானே மறுபடியும்
கடன் வாங்குவோம், அப்புறம் வட்டிக்கு வாங்குவோம்.
அப்படிதானே வருவாங்க.
லேப்டாப் வாங்கியிருக்கோம், ஆனால் இஎம்ஐல வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? ஃபுல் கேஷ்லாம் கட்டல, யாருக்கும் வயிற்றுச்சல் வேண்டாம்.
யூடியூப்ல வந்து கஷ்ட காசுலயே நாங்க இந்த மீனை வாங்கினோம். ஃபுல் வீடியோ போடுறோம், பெருசாக்குடா.
ஆமாம், யூடியூப்ல வாங்கினோமா நம்ம சம்பளத்தில் வாங்கினோமாங்கிறது இந்த வீடியோ பார்த்தா தெரியும். ஓகேங்களா?
இல்ல கேமரா வச்சு சுத்தி இருந்தோம், காசு நாலு அஞ்சு பேர் போட்டாங்க.
மீன் இருந்தால் போட்டு பண்ணு. அஸ்தூல் இந்த இங்கே தான் இந்த இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா?
ஓபன் பண்றான் பாத்தியா?
ஆ, இந்த சம்பள கவர் ஓப்பன் பண்ணிட்டாரு.
மீன் வெட்டுறதை காட்டுங்க.
இது போய் அங்க மீன் வெட்டுறாங்க பாப்போம். நம்மளோட திறமையான
ஏண்டா அது அவங்க
ஆ
சமையல் மாஸ்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா
சேனல்ல போய் பார்க்க போறாங்க, அதை வேற நீ எந்த வீடியோல போடுற?
போதும் போதும்.
மறந்துடுவாங்க. ஒரு சின்ன ப்ரொமோஷன், வேற ஒன்றும் இல்லை. Everything is promotion boss. நல்லா இருக்கு.
அடுத்து நாங்கள் இங்கே தான் போக போகிறோம்.
அடுத்து ஆமாம், இங்கே தான் போய் இங்கேருந்து இங்கே வரைக்கும் குதிச்சோம்னா எவ்வளோ தூரம் நம்ம வேகமாக வரலாம் அப்படின்னு ஷார்ட்கட் நாங்கள் செக் பண்ண போகிறோம்.
இது எந்த ஊர் மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க போதும்.
ஓகேங்களா? ஸோ கையில் ஒரு கோபுரம் பிடிச்சி கீழே குதிப்போமா? நீங்கள் பார்த்து லைக் போடுவீங்களா?
கோபுரமா?
நாங்க கொப்புரானேன்னு கத்துவோமா?
கோபுரம் கோபுரம் வந்து கத்துவோமா? ஆனால் நம்ம குதிச்சதுக்கப்புறம் யாரும் இந்த வீடியோ எடிட் பண்ணி போடுவா?
அதுக்கு நான் இருக்கேன்டா.
நான் அதுக்கு தான் இவர் வீட்டில் வச்சுட்டு போறீங்களே.
இல்லை இல்லை, நீங்கள் பத்திரமா உங்கள் வீட்டுக்கு தூக்கி போயிட்டீங்கன்னா
எங்க சேட்டை நீங்க எடுத்து உங்க சேனல்ல போட்டீங்கன்னா
ஆமாம், ஃபுட்டேஜ் வராமல் போயிருமே.
நியூஸ்ல எல்லாம் வருமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இப்போதைக்கு நான் என்ன யூஸ் பண்ணணும்னு எனக்கு சரியாக ஐடியா இல்லை. இதை வச்சு என்ன பண்ண முடியும்னு நீங்கள் சொல்லுங்கள். இதோட டீட்டெயில் நான் சொல்கிறேன்.
கமெண்ட் பண்ணுவான் ஒருத்தன், தைலாங்கல்ல
எடைக்கு போட்டு பேர்
ஆமாம்,
போனா தானே.
எடைக்கு போட்டு பேரிச்சம்பளம் வாங்கி சாப்பிடு.
கைலாங்கல்லையா? டேய், எழுபதாயிரம் கொடுத்து போய் எடைக்கு போடுறதா? இதில் எவ்வளோ ஜிபி? நானூற்றி எழுபத்தஞ்சு ஜிபி கொடுத்துருக்காங்க. ஏன் எக்ஸ்ட்ரா டிவைஸ்லாம் கொடுக்கலையா அதுக்கு?
எல்லாமே எக்ஸ்டர்னல் இதுதான், ரேம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஸ்லாட் கொடுத்துருக்காங்க ஒன் டிபி வரைக்கும்.
இல்லை, இப்போ வந்து நம்ம ஒரு லேப்டாப் வாங்கினாலே லோக்கல் டிஸ்க் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி டிரைவ்ல பிரித்து கொடுப்பாங்கல்ல.
அது பிரிச்சுலாம் கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் பிளான் பண்ணுறோம், நம்ம கிரியேட் பண்ணோம்.
அதெல்லாம் கூட நம்ம தான் அலோகேட் பண்ணணும்.
கழுத்துல செயின்லாம் இருக்கு.
ஓஹோ, எல்லாம் யூடியூப்ல சம்பாரிச்சது தான்.
இப்படி இப்ப வேலைக்கு சேர்ந்து அதுக்குள்ளேயே ஏத்துறீங்க.
எல்லாம் பத்தியா மின்னுது பத்தியா யூடியூப்ல சம்பாரிச்செல்லாம்?
ஆ
ஆமா, வெளில நாலு கடைக்காரன் நிற்கிறான், அதுவும் சம்பாரி யூடியூப்ல சம்பாரிச்சதா?
இல்ல, யூடியூப் பேரை வச்சு அங்க சம்பாரிச்சது.
அங்கதான் பாச்சது.
பைக்கில் பெட்ரோல் போடுறது காசு இருக்கா?
நைட்டுக்கு ஊரு பத்துக்கு காசு இல்லைங்க.
ஒரு ஒரு காசு இருக்கா?
அதுக்கு நான் போய் ப்ரமோஷன் பண்ணுவேன். பஸ்ஸுக்கு எனக்கு ப்ரமோஷன் பண்ண போய் வீட்டுல விட்டுருவான், அவ்வளவுதான்.
ஆ பஸ் கட்டண ப்ரொமோஷன் பண்ணுவோம்ப்பா.
ஆ
எனக்கு ஐம்பதாயிரம் அதெல்லாம் வேணாம், எங்களுக்கு ஊர்ல மட்டும் விட்டா போதும்.
ஆமா, நான் மேக்சிமம் வந்து ஒரு ப்ரொமோஷனுக்கு முப்பதாயிரம் வாங்குவேன் பிஸ்னஸை ப்ரொமோட் பண்றதுக்கு. ஐயோ ரேட்டு சொல்லிட்டேனே, சரி கரெக்டாக போ. ஸோ இதான் வந்து நம்ம வாங்கின அந்த லேப்டாப்போட பாக்ஸ். என்னால் வெளில அன்பாக்ஸ் பண்ண முடியல, இப்போ காட்டுறேன். ஸோ வந்து கூட ஒரு துணிப்பை கொடுத்துருக்காங்க. அதாவது மக்கி பை. இதென்ன துணிப்பையா இல்லை என்னது?
ஆமா, துணி பை, அது கீழே இருக்க மஞ்சள் பை.
இல்லை இல்லை, இது என்ன பேப்பர்? ஓ, இந்த இது மூட்டுறதுக்கா கொடுத்தது தான் கொடுத்தீங்க.
ஆமா,
அதுக்கு பதிலாக ஒரு பேப்பர் லேமினேட் போட்டு கொடுத்தீங்கன்னா அது சேஃபாக இருக்கும். இப்படி கொடுத்து என்னத்துக்கு?
ஏன் டெம்பர் கிளாஸ் ஓட்டேன்?
ஏன் அது கூட கம்மியில் கொடுக்க மாட்டாங்களா? எழுபதாயிரம் வாங்குறாங்கல்ல. இந்த லேப்டாப்போட செய்கிற கூலியே ஒரு ஐம்பதாயிரம் தான் இருக்கும். ஐம்பது ரூபா டு முப்பத்தஞ்சு ரூபா அவ்வளோதான் இருக்கும். அதுக்கடுத்து மேனுவல் கொடுத்துருக்காங்க. இதுனா மேனுவல் தானா?
மேலே
பாக்டீரியான்னு கொடுத்துருக்காங்க. லேப்டாப்புக்கு அது பாக்டீரியா?
அது அது ஜுரம் வராதான் மூணு வருஷத்துக்கு.
ஆஹா, இந்தா நான் எதிர்பார்த்த பை வந்துருச்சு, கட்டப்பை. லேப்டாப் போட்டு வச்சிருக்கு பார்த்தீங்களா? எழுபத்தஞ்சு ரூபா லேப்டாப். எழுபதாயிரம் கொடுத்து வாங்கின லேப்டாப்புக்கு இந்த பை தான் கிடைச்சது. இதை நம்பி கொண்டு போனோம்னா அடுத்த நாளே போய் புது லேப்டாப் வாங்க வேண்டியது தான்.
இல்லடா, அவங்க ஒரு பை கொடுத்தாங்க.
எது நான் கட்டப்பையா?
இல்லை இல்லை, லேப்டாப் பேகு நல்லா குவாலிட்டியாக இருக்கு.
ஸோ பாருங்க,
இன்பில்ட் ஆண்டி இது ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் போட்டுருக்காங்க. வேற ஒன்று ஆசிஸ் ஆசிஸ் தான்
ம்,
இதான் இதான் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லேப்டாப்போட மேனுவல் புக் கொடுத்துருக்காங்க.
சாஃப்ட்வேர் கிடையாது மேலே சாஃப்ட்வேர் இது ஆன்டிவைரஸ் கோட்டிங்.
இது
பார்த்து கம்பெனி சீக்கிரம்லாம் வெளில விட்றான்னு சொல்லி போட்டு போட்டுருக்கோம்.
அவனே புக்காக விட்டுருக்கான். இதில் நான் இப்போ என்னத்தை புதுசாக விடுறது? இதெல்லாம் வந்து இங்கிலீஷில் எழுதிருக்குது. நமக்கு இதை பற்றி என்ன தெரியும்? பார்த்துக்கலாம். மிஞ்சி போனால் இருக்கிறதா இருக்கும். அதுக்கு மேலே போனால் யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஏதாவது கம்பெனி கார்டு.
ஆக்சுவலி இந்த அட்டை பாக்ஸ் நாங்க தான் தயாரிக்கிறோம் அப்படி சொல்லடா.
ஆமாம்ல, நம்ம கம்பெனியில் நம்ம இதான் வந்து மேக் பண்ணுறோம்.
இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் பண்றோம்.
ஏய் அது சொல்லாத, வேணாம்.
நிறைய வந்து.
அப்ப எந்த கம்பெனில வேலை பார்த்ததுன்னு தெரிஞ்சிடும்.
வேணாம்.
ஐயோ அது ரைட்டு தான்.
ஆமா,
எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி இருக்குங்க. அங்கே வந்து இந்த மாதிரி அட்டைப்பெட்டெலாம் செஞ்சு கொடுக்குறாங்க.
ஆ
உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருப்பீங்க, இல்லை பிஸ்னஸை ரன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றப்ப புதுசாக ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு எப்படி பார்த்தாலுமே.
அடிச்சு கூட கேட்பாங்க, கம்பெனி பேரை மட்டும் சொல்லிடாத சரியா?
ஆமாம் ஆமாம், நான் சொல்ல மாட்டேன். நம்ம கம்பெனியில் வேலை செய்யறவங்க கமெண்ட் பண்ணிட்டு போயிடுவான்.
W W W dot Vichu dot com இது கான்டாக்ட் பண்ணு.
இல்லை நான் சொல்ல மாட்டேன், நம்ம வீடியோ பார்க்குற கம்பெனிக்காரங்க கமெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
எங்க கம்பெனி தான், எங்க கம்பெனி தான்.
இத்தனை அட்டைப்பெட்டி எதுக்கு வச்சிருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ம் அதுக்கு செய்கிறப்ப அட்டைப்பெட்டியை கரெக்டாக செஞ்சிருக்கணும்.
அதே எல்லா கம்பெனிக்காரனும் எங்களை சொந்தம் பண்ணுவோம். ஏன்னா போற இடத்துல ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு போயிடுவோம் ஃப்ரீயாவே.
ஆமாம்,
நாங்க ஹெல்ப் பண்றதே தனியாக ஒரு வீடியோ பண்ணணும் போல அம்பிட்டு இருக்கு.
ஐயோ உண்மைதான். இன்னைக்கு பார்த்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஏதோ சா ஒரு தண்ணி வாங்கி கொடுத்தா அதையே பெருசாக விளாக் எடுத்து அதுக்கு ஒரு எமோஷனல் சீனை
ஆ
சரி, இவ்வளோ பெரிய சைஸுக்கு நம்ம சின்ன சைஸ் ஒன்று இதே மாதிரி மெத்தடில் போட்டா என்ன?
கிரியேட் பண்ணி ஹியூமானிட்டின்னு டைட்டில் போடுறாங்க. இந்த இவன் பண்ண வேலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அவார்டே கொடுத்துருக்கணும்.
பர்ஸ் வைக்கிறது, மேலே பேக்கை வைக்கிறது.
ஆமா,
அது கொஞ்சம் கிளியராக எடுத்து வச்சிடலாம்.
டெய்லி நைட்டுங்க யாருக்கா ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தூங்கி பாருங்களேன்,
ஆ ஓகே.
இரு இரு இரு
தூக்கம் சூப்பராக வரும்.
ஆமாம், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவான் தெரியுமா? என்னடா தண்ணி வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி தர்றது, ஸோ இந்த மாதிரி விஷயம்.
நைட்டு என்னன்னா மெயினாக பெட்ரோல் பாட்டில் வாங்கி வச்சுப்பேன். யாரெல்லாம் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு வராங்களோ அவங்களுக்கு தரத்துக்கு.
இரு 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 ஒரு நிமிஷம்.
ஒருத்தருக்கு கொடுத்தாச்சும் எனக்கு போதும், அது திருப்தி.
திருப்தி தான். நேற்று பெட்ரோல் தீர்ந்துருச்சுடா வாடாங்கிறேன், தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு செல்ல ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டான்.
யாரு நீ?
இந்த அதான் யாரை நீ நேரத்தில் பண்ணு பெட்ரோல் கேட்குறேன்னு சொல்லி திட்டான்.
ம்
ஜஸ்ட் ஃபார் ஃபன், பட் சொல்றது ரியல்.
ரிசீவ் பேப்பரா?
நான் ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு தெரியும் பாருங்க. நம்ம வேறு ஏதாவது எமர்ஜென்சிக்கு வச்சுப்போம்.
நான் ஒரு சாதாரண கடைநிலை ஊழியன், அவ்வளவுதான்.
எஸ், பத்துக்கு பத்து ரூமாடா இது? அஞ்சுக்கு பத்து ரூமா?
இந்த ரூம் அஞ்சுக்கு பத்து.
ஆ, அஞ்சுக்கு பத்து. அஞ்சு ரூம் இல்லைங்க, அஞ்சுக்கு பத்து அளவு.
இந்த ரூம்ல தான். ஆமாங்க, பா யூடியூப்ல சம்பாரிச்சு இப்பதாங்க இந்த மாதிரி வீடு கட்டுற அளவுக்கு வந்திருக்கேன்.
தலைகீழ எடுத்துருக்கீங்க,
குடிசை வீட்டுல இருந்து இங்க வந்திருக்கோங்க.
எப்ப ஆமா, எப்ப நாங்க இந்த மாதிரி ஒரு பணக்கார வீடு
தலைகீழ
இல்லை, நான் லேப்டாப் தானே வரும்.
கட்டுறது, எப்ப இந்த சிவா மாதிரி நாங்க சொந்தமா ஃப்ளைட்டு ஸ்டேஷன்லாம் வாங்குறது.
சிவா யாரு?
அதான் இந்த தமிழ் படம் பட சிவா,
ஓ அச்சா ஹே,
தமிழ் படம், அதுல ஒரு சிவா, மிர்ச்சி சிவாவா?
இல்லை, இப்படிதான் வரும்.
அச்சா ஹே, அச்சா
ஆ எல்லாம் வந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நாங்கள் அடுத்தடுத்து வீடெலாம் கட்டணும்.
வைக்கிற மாதிரி லேப்டாப் வைக்கலாம் அது மாதிரி செட் ஆகும். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஸோ நிறைய கமெண்ட்லாம் போட்டு விடு, கமெண்ட் வேணாம், லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் மட்டும் தான் போடுவாங்க.
கமெண்ட் போட்டாங்க நீங்கள் என்ன மாதிரி போடுவீங்கன்னு தெரியும்.
ஐயோ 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 சாரிங்க, உளறுவாய் உளறிட்டோம்.
ஆமாம், நான் ஏதோ பேச்சு வாக்கில் சொல்லிட்டு இருக்கேன். பேச்சு வாக்கில் சொன்னால் உண்மையை வளரிடுவேன்.
ம்
ஆனால் அதெல்லாம் நீங்கள் உண்மைன்னு நினச்சிடக்கூடாது. நான் இப்படி தான் ஏதாவது வாயில தான் சொல்லிட்டு இருப்பேன்.
ஊரெல்லாம் பள்ளம், நீ தானே என் செல்லம்.
ஸோ பாருங்க, அவங்க வந்து விஜயோட அண்ணா.
என்ன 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 காட்டுறேன்? காப்பிரைட் செக் போட்டோம்.
இந்த வீடியோ எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு உங்களுக்கும் தெரியாது, வீடியோ போடுற எனக்கும் தெரியாது.
எங்களுக்கும் தெரியாது. ஆனா ஆகும், ஆனா கண்டிப்பா ஆகும் ஒரு நாள்.
ஆமாம், எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த வீடியோ நாங்கள் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவோம்.
இந்த ஒரு நாள்
இந்த இது வரும்ல, சார்ஜர் வரும்ல, அதுக்குள்ளே
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விளாகை முடிச்சுக்கலாம், அப்புறம் பேசலாம். பாய். நான் ஒரு கேம் ஏதாவது ஏற்றிட்டு விளையாடிட்டு அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்கிறேன்.
உங்களுக்கு கேம்ஸ் அடுத்தடுத்த கேம் வீடியோலாம் ஏதாவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் முடிஞ்சா யாராவது விளையாடுறது எடுத்து போட்டோம்.
ஆமாம், புரியலப்பா, சொல்லுங்கள்.
நாங்கள் திரும்பி சொல்லுங்க.
ஃப்ரீயாக கிடைக்குமா பாஸ்?
ஃப்ரீயாவா?
பிரியாவா?
ஃப்ரீயா இல்லை, ஃப்ரீயாக கிடைக்குமா பாஸ்ன்னு கேட்டான்.
ஆ ஃப்ரீயா
ஃப்ரீயாக கிடைக்கும்னு கேட்குறீங்களா இல்லை ஃப்ரீயாக கிடைக்குமான்னு கேட்குறீங்களா?
ஃப்ரீயா வேணுமா?
என்ன கேட்குறீங்க? ம்
சரி,
இல்லை, நீங்கள் நீங்கள் எந்த பிரியாவை சொல்கிறீங்கன்னு கொஞ்சம் கரெக்டாக சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சொல்லிடுவோம்.
ஆமா, ஏற்கனவே லிஸ்ட்ல நிறைய போதுங்க.
ஆமாம், நிறைய ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் எந்த பிரியா சொல்கிறீங்க? ஏங்க அந்த பிரியா இல்லைங்க, நான் அந்த இடத்துல சொல்லல. ஃப்ரீயாக கிடைக்குதுன்னா சம் ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கினா ஃப்ரீயாக ஏதாவது தராங்க இல்லையா?
ஃப்ரீயா
ஸோ அந்த ஃப்ரீயா ஃப்ரீயா அப்படி சொல்கிறோம், ஓகேங்களா?
சோப்பு டப்பாக்கு ஷாம்பு பாட்டிலு
ஆ, நீங்கள் யாராவது பார்த்துட்டு வந்துட்டு சண்டைக்கு வந்துடாதீங்க, பாவம். ஓகேங்க, சரிங்க பா.
என்கிட்ட ஏன்டா வர போறாங்க?
இல்லைடா, ஏதாவது ஃப்ரீயா அப்படின்றப்ப யாராச்சும் வந்து அது அப்படி சொல்ல வர்றேன், இந்த தப்பாக சொல்லல, ஃப்ரீயா அப்படின்னு சொல்கிறேன்.
எங்க சொல்லி தான் பாரு.
F R E E free Y A yeah.
இது நீ தைரியமான ஆளாச்சே.
எங்கள் அப்பா வந்து டியூட்டிக்கு போயிட்டாங்க மோகன், நான் நாளைக்கு பேசுகிறேன்.
சரி, இப்போ பேக் கேமரால எதை காட்டிட்டு இருக்கீங்க? அவர் முதுகையா?
இல்லை, அவரை காமிச்சிட்டு இருக்கோம். எடிட்டர் சார் வந்து என்னமோ ப்ரீமியர் ப்ரோ என்னமோ இன்ஸ்டால் என்ன படம் பார்த்துட்டு இருக்கீங்க போல.
ரொம்ப நேரமா.
சரி, ஓகே.
யூடியூப் கம்பெனிக்கு மெயில் போட்டுனாரு.